சரவண என்ற பாடல். சுவாமிமலை.
குருபர முருக சரவண குகசண்முக கரி பிரதான. குமர குருபர முருக சரவண குகசண்முக கரி பிரதான. குலக சிவ சுத சிவயன மயன குரவன் அருள் குரு மணியே என்று. குலக சிவ சுத சிவயன மயன குரவன் அருள் குரு மணியே என்று. அமுத இமையவர் திமிதம் இடு கட அகனுதினம் உரைவோரும். அமுத இமையவர் திமிதம் இடு கட அகனுதினம் உரைவோரும். அமலை அடியவர் கொடிய வினை கொடும் அபயம் இடு குரல் அறியாயோ. அமலை அடியவர் கொடிய வினை கொடும் அபயம் இடு குரல் அறியாயோ. திமிர எழு கடல் உலகம் மூடிப்பட திசைகள் பொடிபட வருசூர. திமிர எழு கடல் உலகம் மூடிப்பட திசைகள் பொடிபட வருசூர. சிகர முடி உடல் புவியில் விழ உயிர் விரைகொடமர்பொரு மயில்வீரா. சிகர முடி உடல் புவியில் விழ உயிர் விரைகொடமர்பொரு மயில்வீரா. நமனை உயிர் கொள்ளும் மடலின் இணை கடு நதி கொள் சடையினர் குருநாதா. நமனை உயிர் கொள்ளும் மடலின் இணை கடு நதி கொள் சடையினர் குருநாதா. நளின குருமலை மருவிய மத்தரு நவிலும் மறை புகழ் பெருமாளே. நளின குருமலை மருவிய மத்தரு நவிலும் மறை புகழ் பெருமாளே. அமுத இமையவர் திமிதம் இடு கடல் அரணனுதினம் உரையோரும். அமுத இமையவர் திமிதம் இடு கடல் அரணனுதினம் உரையோரும். அமலை அடியவர் கொடிய வினை கொடும் அபயம் இடு குரல் அறியாயோ. அமலை அடியவர் கொடிய வினை கொடும் அபயம் இடு குரல் அறியாயோ. நமனை உயிர் கொள்ளும் மணலின் இணை கடு நதி கொள் சடையினர் குருநாதா. நமனை உயிர் கொள்ளும் அழிங்கினை கழ நதிகொள் சடையினர் குருநாதா. நளின குருமலை மருவி அமர்தரு நவிலும் மறை புகழ் பெருமாளே. நளின குருமலை மருவி அமர்தரு நவிலும் மறை புகழ் பெருமாளே. சுவாமிமலை நாதா எங்கள் சத்குருநாதா, சுவாமிமலை நாதா எங்கள் சத்குருநாதா, ஏரக செல்வாய் எங்கள் சிவகுருநாதா, ஏரக செல்வாய் எங்கள் சிவகுருநாதா, சுவாமிமலை நாதா எங்கள் சத்குருநாதா. சுவாமிமலை நாதனுக்கே அரகரோகரா.
சார், நாமெல்லாம் அந்த ஊருக்கு சுவாமி மலைங்கிற பேர் தான் நினைச்சிட்டு இருக்கிறோம். அதுக்கு இன்னொரு பேரும் இருக்குங்கிறத இந்த பாடல்ல சொல்றார். நளின குருமலை மருவி அமர் தரு நவிலு புரை மகள் பெருமாளே. அது என்ன குருமலை? சுவாமி மலை தானே. ஆனா சுவாமி மலையில தானே அப்பனுக்கே உபதேசம் பண்ணக்கூடிய கோலம். அப்போ சிவனுக்கே குருவாக இருந்தவர் குருமலை அப்படிங்கிற பெயரை சுவாமி மலைக்கு அருணகிரிநாத சுவாமிகள் சூட்டியிருக்கிறார். இந்த பாடலும் கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே, ஆக்சுவலா திருப்புகழ் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் வரும். அரக்கர்களை அழித்தது, தேவையில்லாத சில செயல்களில் ஈடுபடுறது, அதெல்லாம் நான் தவிர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வரும். அப்படி இருந்தாலும் இதுல வந்து நமனே உயிர் கொள்ளும் அழலின் இமை கடல் நதிகொள் சடையினர் குருநாதா, யமனை காலால் எட்டி உதைத்தவர். அது மட்டுமல்ல, தன்னுடைய தலையில சந்திரனை தாங்கியவர், கங்கையை தாங்கியவர், அவருக்கு குருவான நாதனே, பரம குருவானவனே அப்படிங்கிற இந்த விஷயத்தை சொல்றாரு. இந்த மற்ற பாடல் மாதிரி தான் இதே மாதிரியும். ஸோ நம்ம அடுத்த பாடலுக்கு போயிடலாம்.